நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நிறைய கனவுகள் இருக்கு. அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக தான் நம்ம முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய கனவுகள் இருக்கு. அதுல முக்கியமான கனவு விஜய் அண்ணா கூட படத்துல அவரு கூட ஒரு காட்சியிலாவது நடிச்சிடணும் அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கனவு. நான் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஆஹ், சாமி கும்பிடும்போது என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படின்னா, எப்படியாவது விஜய் அண்ணா படத்துல ஒரு காட்சியிலையாவது கூட நிக்கிற மாதிரியாவது நடிச்சிடணும் அப்படிங்கறத என்னுடைய வேண்டுதல். அதை தினமும் வேண்டி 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 நேத்தும் சரி அதற்கு முத நாளும் சரி அதே வார்த்தைகள், கடவுளை எப்படியாவது விஜய் அண்ணா படத்துல நடிச்சிடணும் அப்படின்னு வேண்டா வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா அவருடைய அறிக்கை, இனி அஹ், படத்துல நடிக்க மாட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. மனசுல பதிந்து விட்டது அந்த விஷயம், மனசுல பதிஞ்சிருச்சு, எப்படியாவது நடிச்சே ஆகணும் அப்படி. அதற்கான முயற்சிகளையும் நான் ஈடுபட்டு தான் இருந்தேன். அது நடக்கல. எல்லாமே நேரம் காலம்தான் அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அஹ் இதையும் கூட சில பேர்.